செல்வி. ஹாய் ஹாய் வணக்கம் முகிலன், வணக்கம் வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹலோ ஹாய் வணக்கம் வணக்கம். வேலை முடிஞ்சிச்சா? முடிஞ்சிச்சுங்க. சாப்பிட்டோம். சாப்பிட்டு தான் வந்து உட்காந்துட்ருக்கேன். ஒரு ஒரு ஆட்டோ சவாரிக்காக போயிருக்காங்க. ஹாய் ஹாய்மா, வணக்கம் வணக்கம் வாங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? முதல்ல என்ன சாப்பிட்டீங்க? அப்படியே எல்லாம் ஒரு லைவ் லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க. ஹாய். ஹாய் ஹாய் வணக்கம். எனக்கு இப்பதான் மணி ஏழேகால் ஆகுதா? சரிங்க சரிங்க. ஹாய் குமார், வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய் வணக்கம். ஹாய் வணக்கம் வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க. ஹாய்.
ம். குமார் ஹாய்ங்க. வணக்கம் வணக்கம். தீபா ஹாய் வணக்கம். மூர்த்தி ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க. குமார் how are you? நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. How are you? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். பாலாஜி வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா? வாங்க முகிலன். முகிலன் ரொம்ப ரொம்ப நன்றிங்க முகிலன். சரிங்களா? உங்க பாசத்துக்கு எல்லையே இல்லை. ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றிங்க. வர முத்தா. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க முகிலன். இரவு வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய் நலமா? நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு முகிலன் நீங்கள் இன்னைக்கு நைட்டு? Hi hi. Hi hi வணக்கம் வணக்கம் வாங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க வாங்க. புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் போடுங்க வாங்க. ஹாய் வணக்கம். முகிலன் இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன், சொல்லவே இல்லை. நீங்கள் எந்த ஊர்? ராஜா வணக்கம் வாங்க. நான் சென்னைம்மா, சென்னை. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வசந்த்மா வா, சாப்பிட்டியா? இன்னைக்கு ஏதாவது விசேஷமா வித்தியாசமா இருக்கீங்க? சோகமா இருக்கீங்க. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், வாங்க. தங்கச்சி வணக்கம், சாப்பிட்டாச்சா? அண்ணா வாங்க அண்ணா, சாப்பிட்டேன் அண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா அண்ணா? அப்படியே எல்லாம் ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க. என்ன அண்ணா சாப்பாடு? வேலை நைட் டியூட்டின்னு சொன்னீங்கல்ல, சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ஓகே ஓகே அண்ணா. ஹாய், சென்னையில் சாலிகிராமம் ராஜா. ஹாய் அக்கா. வசந்த் வாமா வாமா. சாப்பிட்டேன். ஓகேம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா அக்கா? நான் இன்னும் சாப்பிடல. சாதம் ரெடியாகி தக்காளி புளி குழம்பு முட்டை அப்படி. அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா. நானும் சாப்பிட்டேன். சாம்பார் வத்த குழம்பு தான் சாப்பிட்டு தான் மாமா இப்போ ஆட்டோக்கு போயிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க. என்னையா அண்ணன்னு சொல்றீங்க? நீங்களும் அண்ணன் தானே? ஹாய் வாங்க. உங்க பேர் சொல்லுங்க. சுந்தரா? ஹாய் அக்கா. ஹாய் மேம். ஹாய் வணக்கம். வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க. ஓகே ஓகே அக்கா. எங்க பக்கத்துல தான் மாமா சவாரி போய் வந்துடும். செல்லில் சார்ஜ் வேறு போடவே இல்லை. நானும் கொஞ்சம் இது பார்த்துட்டு அப்படியே வச்ச சார்ஜ் போடவே இல்லை. ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் வரும், அவ்வளோதான் வரும். வடிவேல் சுந்தர் ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க. வடிவேல் சுந்தர் அண்ணா ஹாய் வணக்கம். நான் சோகமாலாம் இல்லை, நல்லா தான் இருக்கேன். சோகமா இருக்கிறவங்க இப்படி இருப்பாங்களா? நல்லா இருக்கேன் நான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தங்கச்சி நீங்க சாப்பிட்டாச்சா? எனக்கு வேலை முடிய முடியலாமா? அப்படியாண்ணா, சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நான் சாப்பிட்டேண்ணா, சாம்பார் வத்த குழம்பு. ம் நீங்க தான் வேலை மேலே இருக்கீங்க. அப்புறம் அண்ணா எப்படி மழை பெய்தாங்களாம்? கத்தார் ஆ எங்க வெளியே இது கத்தாரா அண்ணா அது? ஆறுமுகம் bro welcome. ஆ இல்லை கொஞ்சம் டல்லா இருக்கிற மாதிரி இருக்கு அண்ணா. இல்ல நான் அந்த கொஞ்சம் மாத்திரை சாப்பிட்டேன்ல, அது தூக்கமா வரும் அண்ணா. அது போட்டுட்டேன், ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டேன்ல, அதுதான் கொஞ்சம் இது ஆகுது, வேற ஒன்றும் இல்லை. சாயங்காலம் நல்லா இருந்தேன்ல, இப்பதான் அந்த மாத்திரை போட்டு இப்பதான் அப்படி இருக்கு. அது இல்லாம கொஞ்சம் வலி எடுத்துருச்சு வேற. நேத்துலாம் ஒன்றும் தெரியல, இன்னைக்கு அவங்க கொஞ்சம் இது பண்ணிட்டாங்களா, அது வலி எடுத்துருச்சு. அதுதான் ஒரு மாதிரியா இருக்குது. அதான் சரி படுத்துடலாம்னு நினைச்சேன். சரி அவரும் ஆட்டோக்கு போயிருக்காரு, வர வரைக்கும் கொஞ்ச நேரம் போடலாம் அப்படின்னு. குட் நைட் குட் நைட்மா. வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய் வணக்கம் வாங்க. அப்படியே ஒரு லைக் போடுங்க. புதுசா வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க. நம்ம லைவ் ஆறுமுகம் வரலல்ல வசந்த்மா. ஃபர்ஸ்ட் நீ கூப்பிட்டல ஆறு ஆறுன்னு கேட்ட, நானும் கூப்பிட்டல, ஆறு வரலல்ல. அந்த லைவ்ல நான் கட் பண்ணிட்டு உடனே போய் பார்த்துட்டு வந்தேன். சரி இருக்கட்டும் அப்படின்னு நானும் விட்டுட்டேன். என்ன பண்றது? S T good night good night okay. ஆமாக்கா. சரி நம்ம எதுக்கு வற்புறுத்தி நம்ம இது பண்ணக்கூடாதுல்ல, அதனாலதான் சரி நானும் விட்டுட்டேன், எதுவும் சொல்லல. ஹாய் ஹாய்மா வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய் Geetha GK sister, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசா வருவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க. ராஜேஷ் வணக்கம்மா. ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க. ஓகே ஓகே பரவாயில்ல விடுங்க. சரிம்மா நானும் எதுவும் சொல்லலை, விட்டுட்டேன், எதுவும் சொல்லலை. சரி அவங்க தான் ஃபர்ஸ்ட், அதனால அவங்க போட்டோம் அப்படின்னு நானும் எதுவும் சொல்லலை. எனக்கு நீ இருந்ததுனால ஓகே. அதனால அவங்களும் கொஞ்சம் ஆறுமுகமும் வந்து யாருன்னா இருந்தாதான் தனியா விட்டு போவோம், இல்லைன்னா விட்டு போவாரு. நீ இருக்கிறதுனால அது தைரியமா விட்டு போயிடுச்சு, யாரும் ஒண்ணும் இல்லை. ஹாய் ஹாய்மா ஹாய் ஹாய் வணக்கம். லைக் போட்டிங்களா? ஓகே ஓகே ரொம்ப நன்றிங்க. இனி இரவு வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்கம்மா? மணி நல்லா இருக்கு மணி நல்லா இருக்கண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா மணி அண்ணா? எப்படி இருக்கீங்க? வாங்க அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹலோ சிஸ்டர் வணக்கம் வணக்கம் வாங்க. அக்கா இங்கிலீஷ் சூப்பரா படிக்கிற, அப்புறம் என்ன? வசந்த்மா அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது. அது நம்ம டெய்லியும் அது படிக்கிறோம்ல, அதை மட்டும் கொஞ்சம் தெரியும். மத்ததெல்லாம் போட்டுனே எனக்கு தெரியாது. அதுதான் ஒண்ணு. கண்ணுல ஏதோ விழுந்துருச்சு ஒரு மாதிரி.
லைக் போட்டாச்சுமா. ஓகே மணி அண்ணா வணக்கம் வாங்க. நல்லா இருக்கியா? சிவா ஒழுங்கா போடு. அந்த டி கீலாம் போடாத. எனக்கு என் புருஷன் இருக்கிறான், என் மாமன் இருக்கிறான் டி சொல்ல, நீ கிடையாது சரியா? மரியாதையா அக்கான்னு கூப்பிடு, தங்கச்சின்னு கூப்பிடு, இல்லைன்னா கம்முன்னு மூடின்னு போயிடு. இந்த இதெல்லாம் கூப்பிடுற வேலை நீ வச்சுக்காத சரியா? சரிம்மா சரி, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, சரியாயிடும். நன்றாக ரெஸ்ட் எடுங்கள். எனக்கு சொன்னது ம் வணக்கம். ஆ நம்ம வசந்த் தம்பி தான் அண்ணா, வசந்த் தம்பி தான். ஆ சரி அண்ணா, ரெஸ்ட் எடுக்கிறேன். ரொம்ப நன்றி அண்ணா. நீங்கள் டெய்லியும் கேட்குறீங்க, டெய்லியும் சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி. அப்பப்போ நானும் கொஞ்ச நேரம் படுக்கிறேண்ணா. சரி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல, சரி எனக்கு தான் வியூவர்ஸே வரல இல்லைண்ணா, அதனால தான் சரி இன்னைக்கு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்கேன். ஏன்னா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை இரநூறு பேர் கிட்ட வந்தாங்க. இப்பெல்லாம் பாருங்க பதினெட்டுக்கு மேலே தாண்ட மாட்டேங்குது, அந்த ஐம்பதுக்கு மேலே தாண்ட மாட்டேங்குது. ஏன் போன வாரம்லாம் அம் இரநூறு வந்துச்சு. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்ல நம்மளுக்கு வியூவர்ஸ் இனிமே வரும் அப்படின்னு நினச்சி நினச்சி ஒரு ரெண்டு மூணு நாளே எல்லாம் அப்படியே போயிடுச்சு. அப்போ மனசு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. என்னடா பழைய மாதிரியே வியூவர்ஸ் போகாமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஹாய் ஹாய் வணக்கம் அக்கா. வணக்கம்மா வணக்கம்மா. ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அப்படியே ஒரு லைக் போடுங்க வாங்க. புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க. வீடியோக்கும் சரியா வியூவர்ஸ் போகலண்ணா, இதுக்கும் வியூவர்ஸ் போகலையா, அதே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குது. சரி என்னதான் நடக்குதுன்னு நடக்கட்டும், இன்னைக்கு கொஞ்ச நேரம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி போட்டுட்டு இருக்கேன். சரிம்மா வசந்தம்மா, சரி சரி நீ போய் ஃபோன் பேசிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வா போயிட்டு வா. நீ பொறுமையா பேசிட்டு வா வசந்தம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, நான் பார்த்துக்கிறேன். கொஞ்ச நேரம் தான் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூர்த்தி ஹாய் சிஸ்டர். ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க மூர்த்தி.
நிஜமாவே உங்க வீடியோ அனைத்தும் சிறப்பு. இன்ஜினியர் ராஜசேகரன், கன்னியாகுமரி. ராஜசேகரன் அண்ணா வணக்கம் வணக்கம் வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, ரொம்ப நன்றி சப்போர்ட் பண்ணதுக்கு. வாங்க, டெய்லியும் பேசலாம் வாங்க அண்ணா. ஆ, சரிம்மா வசந்தம்மா, நீ போய் பேசிட்டு வா, அக்கா வெயிட் பண்றேன். சரியா? இன்னும் நான் கொஞ்ச நேரம் இருப்பேன், நீ போய் பேசிட்டு வா. அதுதான் நம்மளுக்கு கொஞ்ச நேரம் இருக்கிற சந்தோஷமே. நீ பேசிட்டு வா, அக்கா இருக்க. நானும் மருமகனை கேட்டேன்னு சொல்லு, சரியா? நிஜமாவே ஓகே ராஜசேகர் அண்ணா ரொம்ப நன்றி. ஹாய்மா, ஹாய் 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 வணக்கம். பேசுறது நான் பேசுறதுக்கு தான் வந்திருக்கேன். வாங்க வாங்க பேசலாம் வாங்க. ஹாய் கீதா வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க. ராணி ஹாய் வணக்கம் வாங்க. தினேஷ் கீதா வாங்க வாங்க. இந்த தூக்கமா? சரவணண்ணா வணக்கம் வாங்க. தூக்கலாம் இல்ல, சும்மா தான் உட்காந்துட்டு தூங்கல, டைம் இருக்கு. ம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வாங்க. ஒரு தடவை சொல்லவா உன்னை எனக்கு பிடிக்கும் என்று. அது விஜய் பாட்டு இல்ல? நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஏன் வணக்கம் அக்கா, நான் இலங்கை தமிழன் யாழ்ப்பாணத்தில் இருந்து பேசுறேன். ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க அண்ணா வணக்கம் வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? அங்கெல்லாம் எப்படி மழையா வெயிலா எப்படி இருக்கு? உங்க பேர் கொஞ்சம் தமிழ்ல போடுங்க. என்னாச்சு அவன் இப்படி பண்றான்? பட்டு. நான் சாப்பிட்டேன். என் பெயர் யூலியன். யூலியன் அண்ணா வணக்கம் வணக்கம் வாங்க அண்ணா. வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன். என் பெயர் யூலியன்.
இரவு வணக்கம் அக்கா. வணக்கம்மா வணக்கம் பாண்டியன் வணக்கம் வாங்க. இங்க மழை இல்லை அக்கா. அப்படியா? சரிம்மா சரிம்மா. அண்ணனா தம்பியான்னு தெரியல இளைஞன். ஹாய் அப்பா எப்படி எழுறான் பரப்பு. வணக்கம் கீதாம்மா, சாப்பிட்டீங்களா? நீங்க எந்த ஊர்? குணா அண்ணா வணக்கம் வாங்க. நான் சென்னை. நீங்க எந்த ஊர் அண்ணா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன வேலை செய்றீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான் அண்ணா, வீட்டில் தான் இருக்கேன். ஆஹ் ஓம் வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம் வாங்க. இவன் சரி வேலை இருக்கு தங்கச்சி. சரி அண்ணா, ஆறண்ணா நீங்க போயிட்டு பார்த்துட்டு வாங்க. ஜாகிரதை. இவ்வளோ இவ்வளோ நேரம் லைவ்ல இருந்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ணா, ஆறண்ணா. ஓகே பாய் அண்ணா, குட் நைட் அண்ணா.
அவன் தூங்கி தானே இருந்தான்.
நான் திருப்பூர். அப்படியா? சரிங்க குணா அண்ணா வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க. இலங்கை வந்து இருக்கீங்களா? இல்லைண்ணா, நான் வந்ததில்லை. கேள்விப்பட்டிருக்கேன், நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் தமிழ் நல்லா இருக்கும், சூப்பரா பேசுவாங்க. நான் செல்லு ஆஃப் பண்ணிட்டு போ, இல்லைன்னா கம்முன்னு வா. Hi hi. K G K G K hi Geetha ஹாய்ங்க. வணக்கம் வணக்கம் வாங்க. முத்து மாரி ஹாய் ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அப்படியே ஒரு லைக் கொடுங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க.
ஏ பட்டு.
நம் தான் தமிழ் தான் தலைவர் பிரபாகரன் அவருடைய பிள்ளைகள் நான் ஒரு போராளி. அப்படிங்களா? சரிங்க சரிங்க அண்ணா.
பட்டு, ஏ பட்டு.
அவன் தூங்கிட்டு தானே இருக்கான், எதுக்கு டிஸ்டர்ப் பண்றீங்க? விடுங்க.
அவன் எங்க தூங்குறான்? வெளியே கேட்டு சவுண்ட் கேட்டுன்னு எழுந்தான்.
Hi Vimal, hi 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 Geetha அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா?
குட் பாய்.
அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
செல்ல.
ஹாய்மா வணக்கம். பட்டு வா வா இந்த ஏய் விடுமா, அவன் தூங்கட்டும். தூக்கத்துல இருக்கும்போது சொன்னா சொன்னா இழுத்துன்னு வருவேன்.
ஆடு
சொல்ல.
அன்னைக்கு கேட்டு தட்டின உடனே அப்படியே எப்படி இது பண்றான் தெரியுமா? தூங்கிருந்தவன் நல்லா சவுண்ட் அப்ப கேக்குது, நீ சொல்ற மாரி நல்லா கேக்குது.
ம்?
நல்லா தூங்கிருந்தான்.
ஏ சாமி, என்னைய பட்டு அப்பா வர நினைச்சிட்டேன் பட்டு குட்டிய. சரி, நீ தூங்கலாம். நீ நடிச்சதெல்லாம் போதும்.
நீயே வந்தாலும் புதுசா யார் வந்தாலும் வாலாட்டிட்டு தான் தலைவர் போவாரு.
சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டம்மா, சாப்பிட்டேன். ஹாய்.
அவனை ஒட்டை கட்டி போடு.
இவனை ஒரு ரக்கட் நாயா வளர்க்கலான்னு பார்த்தா தலைவர் எல்லாத்துக்கிட்டையும் வாலாட்டிட்டே போவாரு.
பெரிய ஆனா போக மாட்டான். பெரிய ஆனா ஒருத்தர் போவாங்க.
பார்க்கலாமா?
அப்படி இருந்தா நல்லது தான், நமக்கு தான் நல்லது.
எப்படி இருந்தா
ம்.
யாருன்னா வந்தா கூட அழகா கேட்டு திறந்து விட்டு அப்படியே காவலுக்கு நிப்பான்.
எல்லாத்துக்கிட்டையும் போற மாதிரி ஆஹ் அவ்வளவுதான்.
வெளிய போற வரைக்கும் நிப்பான். அது மாரி ஆள் இவன்.
பூனைக்கு பயப்படுறான்.
ஆஹ் உன்ன மாரிதான் கோழிக்கு பயப்படுற மாரிதான்.
நீ கோழிக்கு பயப்படுற, அவன் பூனைக்கு பயப்படுறான்.
நான் இதுக்கோ எல்லாத்துக்கும் தான் பயப்படுறேன்.
என்ன பிளாக்கி கிட்ட போய் முறைக்கிறானா இவன்?
ஆமா, தாவரான் போயிட்டு பிளாக் தான்.
இன்னைக்கு காலைல அவனும் இவனை கண்டுக்கல, இவனும் அவனை கண்டுக்கல.
இல்ல,
ஸ்ட்ரைட்டா ஓட ஆரம்பிச்சிட்டான்.
அவரு பயந்துட்டாரு. ஒரு நாள் தொத்துன அவனை கும்பிட்டு ஒருன்னா எங்கடா ஒரு ஒருன்ற யார் பத்துறாங்க.
இவன் இப்படி இருந்தா சந்தோஷமா இருக்கான.
ஆமா ஆமா, சந்தோஷமா இருக்கான்.
அந்த அன்னைக்கு தான் சந்தோஷம்.